இன்றைய எழும்பி பிரகாசிக்கும் வார்த்தைகள் மூலியமா உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று பரிசுத்த ஓய்வு நாளாய் இருக்கிறது. அநேகர் இன்றைக்கு ஓய்வு நாளை அசட்டை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பரிசுத்த ஓய்வு நாளில கர்த்தர் ஒரு பெரிய உயர்வை வைத்திருக்கிறார் என்பதை நாம் அநேகர் அறியாதபடி தடுமாறி காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு அநேகர் வேண்டாத செயல்பாடுகளை பரிசுத்த ஓய்வு நாளில செய்து கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்த ஓய்வு நாளை நாம் அசட்டை செய்வோம் என்று சொன்னால் இந்த பூமியில நம்மளால உயர்ந்திருக்க முடியாது என்கிற ஒரு ரகசியத்தை நாம் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு அநேக யூடியூப் மூலியமாக, டிவி மூலியமாக சமயம் இருக்கிறது, ஆனாலும் யூடியூப் மூலியமாகவும் டிவி மூலியமாகவும் ஆராதனைக்கு போக வாய்ப்பு கிடைத்தும் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அது மிக தவறான ஒரு செயல்பாடா இருக்கிறது. அந்த தவறை நாம் இந்த நாளில திருத்தி கொள்ள வேண்டும். கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய உயர்வை வைத்திருக்கிறார் என்பதை இந்த வேதம் தீர்க்க தரிசன வார்த்தைகள் மூலியமாய் கர்த்தர் நமக்கு அதை எழுதி வைத்திருக்கிறார். அந்த வசனத்தை தான் இந்த நாள்ல நம்ம கொஞ்சம் தியானிக்க போகிறோம். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 58ஆம் அதிகாரத்துல 13, 14 நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறியிருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. கர்த்தருடைய வாய் இந்த வார்த்தையை சொல்லிற்று என்று சொல்லி இந்த வேத வசனம் முடிவு பெறுகிறது. அன்பு தேவ ஜனங்களே, பரிசுத்த ஓய்வு நாள மனமகிழ்ச்சி நாள் என்று எண்ணுங்க. நமக்கு அநேக மனமகிழ்ச்சி இருக்கிறது. ஆனா அந்த மனமகிழ்ச்சியெல்லாம் நிரந்தரம் அல்ல. ஆனா ஆராதனைக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லும் பொழுது தாவீது சொல்லுகிறான், உடனடியாக தன் ராஜ்ய பாரங்கள் தனக்கு இருந்த எல்லா வேலைகளையும் மறந்து அவன் ஓடோடி வருகிறான் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அன்பு தேவ ஜனமே, ஓய்வு நாளை அசட்டை செய்வோம் என்று சொன்னால் உயர்வு வரவே வராது என்பதை இந்த வேதம் திட்டமா நமக்கு இந்த வசனங்கள் உணர்த்துகிறது.
இன்னைக்கு ஆராதனைக்கு செல்ல விடாதபடி பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான சூழ்நிலைகள் வருகிறது. ஆனா அந்த சூழ்நிலையை தாண்டி நாம் தெய்வ சமூகத்துக்கு செல்லணும். ஏன்னா அதுதான் நமக்கு ஒரு மனமகிழ்ச்சியின் நாள், அதுதான் கர்த்தரை நாம் ஆராதிக்கிற நாள், பரிசுத்தவான்கள் கூடுகிற இடம். சபை கூடி வருதலை விட்டு விடாதீர்கள் என்று சொல்லி வேதம் திட்டமா சொல்லுகிறது. சபை கூடி வருகிறத விட்டு விடாதபடி அதை மனமகிழ்ச்சி நாளுன்னு நீங்க எண்ணணும். உங்க சொந்த பேச்ச அன்னைக்கு பேசக்கூடாதுன்னு வேதம் திட்டமா சொல்லுகிறது. அப்படின்னு சொன்னால் மாம்சத்தில் தோன்றுகிறவைகளை பேசிக்கொண்டு அமர்ந்து கொண்டு செயல்படுகிற காலமோ நேரமோ இது அல்ல. சபை நடுவில் கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். சபை நடுவுல நமக்கு வேண்டிய வார்த்தைகள் வருகிறது. சபை நடுவுல ஊழியர்கள் மூலியமாய் கர்த்தர் நம்மோடு இடைபடுகிறார் என்பதை நீங்க சற்று அறிந்து கொள்ள வேண்டும். நமக்கு ஏற்ற வார்த்தைகளை கர்த்தர் கொடுக்கிறார். அந்த நாளை மனமகிழ்ச்சி நாளுன்னு எண்ணுங்க. சொந்த பேச்சை பேசாம நம்ம சொந்த பாதைகளில் நடக்காதபடி வேதம் திட்டமாய் சொல்கிறது. அந்த நாளை மகிமை உள்ள நாள் என்று சொல்லி அதை மகிமையா நாம் எண்ண வேண்டும். மகிமை என்று சொன்னால் ஒரு நிறைவு, நிறைவான ஒரு நாள். அது நமக்கு நிறைவான நாள். என்னென்ன குறைவா இந்த 6 நாளும் அநேக குறைகள். ஆனா அந்த நாள மகிமையுள்ள நாள் என்று சொல்லுவீங்களா, எல்லா குறைவுகளையும் கர்த்தர் அந்த நாளில நமக்கு நிறைவாய் நடத்துவார். வேதம் இவ்வண்ணமாய் சொல்கிறது, அப்பொழுது இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது, பரிசுத்த ஓய்வு நாளை அசட்டை செய்யாதபடி நாம் அந்த நாளை மனமகிழ்ச்சி நாள் என்று சொல்லி கீழ்ப்படியும் பொழுது அப்பொழுதுதான் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு தொடங்குகிறது. நிறைய பேர் நினைக்கிறோம் சபையின் ஆராதனை தானே அப்படின்னு சர்வசாதாரணமா நினைக்கிறோம். இல்ல, அந்த ஆராதனையில தான் கர்த்தர் நமக்குண்டான உயர்வையும் மேன்மையும் மகிமையும் கர்த்தர் வைத்திருக்கிறார் என்பதை இந்த நாள் இந்த வேதவசனம் மூலியமா அறிந்து கொள்ளுங்க. அப்பொழுதுதான் நமக்கு ஒரு உயர்வு வருகிறது, மேன்மை வருகிறது. இந்த வசனம் முடிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, யாக்கோபினுடைய சுதந்திரத்தினால் உன்னை போஷிப்பேன். யாக்கோபு வெறுங்கையா இருந்தா வாக்குத்தத்தத்தை நம்பி புறப்பட்டு சென்றா. வேதம் சொல்கிறது, இந்த பூமி தாங்க முடியாத அளவுக்கு ஆபிரகாமை விட யார் ஆசீர்வாதமா இருந்தான்னு பாத்தீங்கன்னா யாக்கோபு தான் ஒரு நிறைவான ஆசீர்வாதமாய் இருந்தார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். ஆதியாகமம் கடைசி பகுதியில் நம்ம வாசிக்கும் பொழுது, என் முற்பிதாக்களை பார்க்கிலும் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று திட்டமாய் சொல்லுகிறார். அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாய் ஆராதனை அசட்டை செய்யாதபடி மகிமை எண்ணி ஆராதனை கடந்து செல்லுங்க. கர்த்தர் உங்களை பரிபூர்ணமாய் உயர்ந்த இடத்துல கர்த்தர் வைப்பார். என்னோடு இணைந்து அப்படியே செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லி செபிக்கிறோம். ஆண்டவரே, பல பேர் ஆராதனைக்கு போக முடியாதபடி தடை பண்ணப்பட்டிருக்கிறார்கள். ஆண்டவர், அந்த தடையெல்லாம் கர்த்தர் மாற்றி மனமகிழ்ச்சி நாள் என்று எண்ணி தகப்பனே, இன்னைக்கு இந்த நாளில ஒவ்வொருவரும் ஆராதனைக்கு புறப்பட்டு செல்ல கர்த்தர் நீர் உதவி செய்வீராக ராஜா. எங்களுக்கு உயர்வு ஆராதனையில வைத்திருக்கிறீர் என்பதை கர்த்தர் இந்த நாள் எங்களோடு பேசி இருக்கிறீங்க தகப்பனே. ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறவர்களை உயர்ந்த இடத்துல கர்த்தர் வைத்து யாக்கோப்பின் சுதந்திரத்தினால் நீங்க போஷிக்க போறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அந்த மேன்மைகள் வரட்டும், உயர்வுகள் வரட்டும். தடையை தாண்டி தகப்பனே ஆராதனைக்கு செல்லுகிற கூட்டமாக ஒவ்வொருவரும் எழும்பட்டும். நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா, மகிமைப்படுத்துங்க. இந்த பரிசுத்த நாளில எல்லாரோடும் கர்த்தர் இடைப்பட்டு உங்க நாமத்தை மகிமைப்படுத்த போறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீரே மகிமைப்படுவீராக. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.